அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது என்னன்னாக்கா, போஜ் பத்ரா பேப்பரை வந்துட்டு யூஸ் பண்ணி பெண் வசியமும் ஆண் வசியமும் செய்யறது எப்படின்றத இந்த வீடியோ தொகுப்பில் முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? தயவு செஞ்சு வீடியோவை முழுமையாக வந்து பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்ல வரன்றது உங்களுக்கு முழுமையாக வந்து புரியும். இது யார் வேணாலும் ஈஸியாக வந்து செய்யலாம். சரிங்களா? சரிங்க, இப்போ நம்ம வந்து வீடியோ தொகுப்புக்குள்ளே போகலாம். என்ன சாமி சொல்கிறீங்க, ஒரே ஒரு போஜ் பத்ரா பேப்பரில் எழுதி நம்ம நினைக்கிறவங்கள வந்து வசியப்படுத்த முடியுமான்னு கேட்டால் நிச்சயமாக வந்து முடியுங்க. சரிங்களா? அதுக்கு வந்து உங்களுக்கு தேவையானது இல்லைனாக்கா போஜ் பத்ரா பேப்பரு, குங்குமப்பூ கலந்த கலவை. சரிங்களா? குங்குமப்பூவும் பன்னீரும் கலந்துக்குன்னு இந்த போஜ் பத்ரா பேப்பரில் இந்த ஸ்க்ரீனில் வந்துட்டு இந்த வீடியோ தொகுப்பு லாஸ்ட்டில் வந்துட்டு நான் மந்திரம் வந்து கொடுத்துருக்கேன். அந்த மந்திரத்தை எழுதிக்குங்க. சரிங்களா? அந்த மந்திரத்தை எழுதிக்கின்னு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு பேப்பரில், இதே போஜ் பத்ரா பேப்பரில் இன்னொரு பேப்பரில் வந்துட்டு நீங்கள் யாரை வசியம் பண்ணணுமோ அவங்களோட தாயார் பெயரையும் இன்னார் மகள் இன்னார், அதாவது மகன்னாக்கா இன்னார் மகன் இன்னார், அதையும் மட்டும் நீங்கள் எழுதிக்கினீங்கனாக்கா போதும். சரிங்களா? வேறு ஒன்றும் தேவையில்லை. இது நீங்கள் பண்ண வேண்டிய நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வியாழக்கிழமை குரு ஓரையில் பண்ணணும். சரிங்களா? நீங்கள் கேலண்டரில் வந்து பார்த்தாக்கா தெரியும், வியாழக்கிழமை குரு ஓரை. சரிங்களா? இதுக்கு தேவையானது வந்துட்டு உங்களுக்கு போஜ் பத்ரா பேப்பர் இருபத்தி ஒரு போஜ் பத்ரா பேப்பர் நீங்கள் எடுத்துக்கங்க. திரும்பியும் இன்னொரு இருபத்தி ஒரு பேப்பர் தனித்தனியாக எடுத்துக்குங்க. ஒரு பேப்பரில் நீங்கள் உங்களோட மந்திரத்தை எழுதிக்குங்க. சரிங்களா? ரெண்டாவது பேப்பரில் நீங்கள் நீங்கள் வந்து ஒரு பெண்ணை வந்து வசியப்படுத்தணும் அப்படின்னாக்கா அவங்களோட அம்மா பெயரையும் இவங்க பெயரையும் சேர்த்து வந்து எழுதிக்குங்க. அதாவது இன்னாரது மகள் இன்னார் எனக்கு வசியமாக அப்படின்ற மாதிரி எழுதிக்குங்க. சரிங்களா? இதுதாங்க வந்து மந்திரம். வசியம் குரு குரு இன்னார் இன்னார்ன்ற இடத்துல நீங்கள் வந்து யாரை வசியம் பண்ண போகிறீங்க, ஆணையா பெண்ணையா, அதையே வந்து எழுதிக்கங்க அவங்க அம்மா பேரோட சேர்த்து. என் வசமாக வசிய ஹிம்பட் சுவாகா, இந்த மந்திரத்தை வந்துட்டு ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு தடவை வந்து சொல்லணும். சரிங்களா? நூற்றி எட்டு தடவை சொல்லும் போது வந்து என்ன ஆகும் அப்படின்னாக்கா இதுக்கு வந்து உருவேறிடும். உருவேறின பின்னாடி வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கா இந்த ரெண்டு பேப்பரையும் சேர்ந்த மாதிரி வந்து எரிச்சுக்குங்க. எரிச்சிட்டிங்கனாக்கா உங்களுக்கு சின்னசாக வந்துட்டு ஒரு தூள் மாதிரி வந்து கிடைக்கும். அந்த பேப்பர் எழுதி வச்சு கருக்குனாக்கா வந்து ஒரு தூள் கிடைக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து தூள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதையே வந்து சேகரித்து வச்சுக்கோங்க. அதையை சேகரித்து வச்சுக்கின்னு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கா தேங்காய் எண்ணெய், அப்படி இல்லைன்னா நெய், அப்படியும் இல்லைனாக்கா சுத்தமான நல்லெண்ணெய், செக்கில் ஆட்டினாங்க பார்த்தீங்களா நல்ல எண்ணெய், அது இது மூணுத்தையுமே வந்து கலவையாக கலக்கி நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கா டெய்லியும் நெத்தியில் வச்சுன்னு அவங்கக்கிட்ட போய் பேசுனீங்கனாக்கா மட்டும் போதும். இல்லைனாக்கா அவங்க அவங்க இருக்கிற திசையை வந்து நீங்கள் போனீங்கனாக்கா கூட வந்து போதும், அவங்க வந்து உங்களுக்கு வசியம் ஆயிடுவாங்க. நீங்கள் போய் பேசணுன்ற அவசியம் கிடையாது, அவங்களே வந்து பேசிடுவாங்க. சரிங்களா?
தைரியமாக வந்து பண்ணலாம். இது வந்து யார் வேணாலும் வந்து பண்ணலாம். சரிங்களா? ஏதாச்சும் சந்தேகம்னாக்கா நீங்கள் வந்து எனக்கு கமெண்டில் வந்து கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு தெளிவான விளக்கம் வந்து கொடுக்குறேன். இது செய்கிற நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வியாழக்கிழமை குரு உரையாக இருக்கணும். பதினோரு நாளும் செய்யலாம், இருபத்தி ஒரு நாளும் செய்யலாம். உங்களுக்கு எப்படி வசதி இருக்குதோ அது மாதிரி வந்து செஞ்சுக்கங்க. இருபத்தி ஒரு நாள்னாக்கா உங்களுக்கு இருபத்தி ஒரு இருபத்தி ஒரு பேப்பர் வந்து வேணும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.